தமிழ்நாட்டின் பிரபலமான சமையல் கலைஞராக இருப்பவர் தான் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள். மெஹந்தி சர்க்கஸ் என்ற திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு நடிகராக அறிமுகமானார். குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் சஃப் வெங்கடேஷ் பட் அவர்கள் நடுவராக இருந்த நிலையில் அவர் விலகிய பின் இவர் தான் தற்சமயக்கும் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடுவராக இருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சிக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கு ஆடை வடிவமைப்பாளராக ஜாய் கிறிஸ்டலா அவங்க இருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கும் ஜாய் கிறிஸ்டலும் கிட்டத்தட்ட ஒரு வருடங்களாக பழக்கத்தில் இருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் ஜாய் கிறிஸ்டலா அவங்களும் காதலிக்கிறதாகவும் ஒரு சில கிசுகிசுக்கள் சோசியல் மீடியாவில் வைரலானது. இதை உறுதிப்படுத்தும் விதமாக ஜாய் கிறிஸ்டலா அவங்க நேற்றைய முன்தினம் மாதம்பட்டி ரங்கராஜுடன் மணக்கோலத்தில் இருக்கும் ஃபோட்டோவை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணி மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ரங்கராஜ் அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் நேற்று ஜாய் கிறிஸ்டலா அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நாங்கள் 6 மாதம் கர்ப்பமாக இருக்கிறோம், பேபி லோடிங் 2025ல் குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டிருந்தாங்க. இந்த பதிவை பார்த்தா ரசிகர்கள் பலரும் அதிர்ச்சியாகி போயிட்டு மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கு ஏற்கனவே சுருதி என்பவருடன் திருமணமாயிருந்துச்சு, அவங்க ரெண்டு பேருக்கு விவாகரத்து ஆயிருச்சு ஆகலை அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டு வர்றாங்க. ஆனால் ஜாய் கிறிஸ்டலா அவங்க இப்படி பதிவிட்டதுக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் தனக்கு திருமணம் ஆனதை பற்றி உறுதிப்படுத்தலை. அதே நேரத்தில் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் சுருதி அவங்களுக்கும் விவாகரத்து ஆகிருச்சு அப்படிங்கிற பற்றி எந்த ஒரு பதிலும் சொல்லலைங்க. அதே நேரத்தில் சுருதி ரங்கராஜ் அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியில் இன்னும் சுருதி ரங்கராஜன் அப்படி தான் வச்சுருக்காங்க. கூடவே சுருதி ரங்கராஜன் அவர்கள் மாதம்பட்டி ரங்கராஜன் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ எல்லாத்தையுமே டெலிட் பண்ணல, அப்படியே தான் இருக்குது. பொதுவாக யாராக இருந்தாலும் விவாகரத்து செய்கிறா இருந்தால் தன் கணவருடன் எடுத்துக்கொண்ட ஃபோட்டோக்கள்லாம் டெலீட் பண்ணுவாங்க. சுருதி ரங்கராஜ் அவர்கள் அப்படி செய்யலை. அதே நேரத்தில் சுருதி ரங்கராஜன் அவர்கள் இன்ஸ்டாகிராமில் ரங்கராஜா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி ரங்கராஜ் அவர்களும் சுருதி ரங்கராஜனை இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. மேலும் ரங்கராஜனுடைய மனைவி ஸ்ருதி அவர்கள் கடந்த ஏப்ரல் மாதம் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரங்கராஜனுடன் எடுத்துக்கொண்ட ஃபோட்டோவை ஷேர் பண்ணி என் உலகம் என் பெருமை அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டிருந்தாங்க. அந்த பயோவில் மாதம்பட்டி ரங்கராஜனுடைய மனைவி நான் அப்படிங்கிற மாதிரிலாம் பதிவிட்டிருந்தாங்க. இந்த ஒரு பதிவு தான் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. மாதம்பட்டி ரங்கராஜனுடைய இரண்டாவது மனைவின்னு சொல்லிட்டு இப்போ ஜாய் கிருஷ்ணா அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சில ஃபோட்டோக்கள்லாம் ஷேர் பண்ணி சில பதிவுகள்லாம் போட்டு வர்றாங்க. ஆனால் ரங்கராஜ் அவர்கள் ஜாய் கிறிஸ்டலாவை ஃபாலோ பண்ணல. அதே நேரத்தில் ஜாய் கிறிஸ்டலாவும் ரங்கராஜ் அவர்களை இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணலங்க. அதாவது ஜாய் கிறிஸ்டலா அவங்களுக்கு ரங்கராஜ் அவர்கள் சுருதியை விட்டு வரமாட்டாரோன்னு பயம் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் தான் கர்ப்பமாக இருக்கிறதுனால தன்னுடைய குழந்தைக்கு அப்பா இல்லைன்னு ரங்கராஜ் அவர்கள் சொல்லிடுவாருன்னு பயந்து போய் தான் ஜாய் கிருஷ்ணா அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தான் ரங்கராஜுடன் மனக்கோலத்தில் இருக்கும் ஃபோட்டோவை ஷேர் பண்ணிட்டு வராங்க. இதுக்கு ஸ்ருதி அவர்களும் எந்த ஒரு ரியாக்டும் பண்ணாமல் இருக்காங்க. மாதம்பட்டிங்கிற ரங்கராஜோ ஸ்ருதி அவர்களோ உண்மையிலே நடந்தது என்னங்கிறது சொன்னாதாங்க தெரிய வரும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பண்ணுங்க. இதுபோன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.